எப்பவுமே இப்படியே இருப்போம்னு எண்ணம் இருந்தா, இதே எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும்போது இது எப்படி சஸ்டைன் பண்ண முடியும்? முடியாது. ரெண்டாவது, இங்க ஒரு பொருள் இருக்குதுன்னா அந்த பொருள் உண்மையிலே தன்மாற்றம் அடையும். ஆக மொத்தம் அது இருக்கிற நிலையில இல்லை. உங்க கண்ணெதிர்க்க தெரியுது மட்டும் சொல்றேன். உங்க கண்ணெதிர்க்க இப்ப நீங்க ஒரு அறிவியல்ல கேட்டீங்கன்னா இங்க எல்லாமே லைட் அண்ட் சவுண்டா தான் இருக்குது.
நிச்சயமா.
99% இங்க எல்லாமே ஒளியாக தான் ஆகப்பட்டது தான் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இப்ப நம்ம அறிவியல் படிக்காதவங்க இல்ல படிப்பறிவு இல்லாதவங்க நம்ம அதுக்குள்ள போய் அதை பத்தி சிந்திக்க முடியுமானா முடியாது. என்ன காரணம்? ஒரே விஷயம், நம்ம அதை படிக்கல, அது சார்ந்தவங்களுக்கு போன எண்ணம் வரல, அதெல்லாம் நம்ம சிந்திக்கல. ரெண்டாவது, ஒரு படிச்சவங்க கூட இப்ப அதை சிந்திக்கிறான்னா அந்த சூழல் கூட அவன் போக மாட்டான். என்ன காரணம்னா ஒரே விஷயம் தான், எல்லாருக்குள்ளயும் அவங்களை ஏற்படுத்தி வச்ச ஒரு சூழல், சொசைட்டின்னு ஒண்ணு.
கண்டிப்பா. இங்க எல்லாமே பெர்மனண்டா புடிச்சு வச்சுக்கணும்.
ஆமா, எல்லாருமே பர்மனண்டா இருக்கணும்னு ஒரு எண்ணம். இந்த சொசைட்டி சொல்றத சரின்னு நம்புறாங்க, அதுதான் சரி, அப்படிதான் வாழணுன்ற மாதிரி ஒரு எல்லாருக்குள்ளயும் ஒரு எண்ணம். ஆனா உண்மையிலேயே நம்மளும் வெறும் லைட் பார்ட்டிகல் தான்.
கண்டிப்பா.
ஒரே ஒரு பர்சன் தான் நம்ம ஜட பொருளை நம்ம வெளிப்படுறோம். இதை நம்ம எல்லாருமே ஒரு அறிவியல் சொல்றதை நம்ம அறிவியல் கொடுக்குறத எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்துறோம், அதை வச்சு நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம். ஆனா இந்த மாதிரி விஷயத்த மட்டும் நம்ம ஏற்கிறதுக்கும் நம்ம அப்படிதானே அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ள போறதுக்கும் நம்ம தடை பண்றோம். என்ன காரணம்? நம்மள இருக்கிற அந்த டைட்டான சூழல் தான் காரணம். இப்ப நம்ம சூழலை மாத்திக்கினா நம்ம அந்த சூழலை மாத்திக்கிறது நம்மளுக்கு இருக்கிற டைட்னஸ் நம்ம குறைச்சி நம்ம கருணையை அன்பு செய்யும் போது அறிவியல் சொல்லிச்சு இல்லையா ஒரு விஷயம், அறிவியல் சொல்லிச்சுல ஒரு விஷயம், அந்த விஷயத்தை லைவா நீங்க பார்க்கலாம்.
ரொம்ப ஃப்ரீயப்பா ஒரு விஷயம் பண்ணலாம். ம். ரைட்.
அறிவியல் சொல்லுது இல்ல, அவன் அறிவியல் வச்சு கண்டுபிடிச்சு சொல்றாங்க இந்த பொருள் இப்படிதான் இருக்குது, ஆமா எதுவுமே இல்லை, இங்க எல்லாமே ஒரு லைட் பார்ட்டிகளா இருக்குது.
வித்தவுட் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் நான் பண்ணலாம்.
இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியுது என்னன்னா அந்த ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஜட பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அந்த ஜட பொருளா தெரியுது ஒரே காரணம் நம்மளோட அறிவு தன்மை குறைஞ்சதுனால நம்ம கண்ணுக்கு அது தெரியுது. புரியுது நான் சொல்றது? ஏன்னா நம்ம ஒரு விளையாட்டுல இருக்கிறோம். அந்த விளையாட்டை விளையாடணும்னா இந்த பொருள் தேவைப்படுது. அந்த பொருள் நீ விளையாடணும்னு ஆசைனால நீ ஒரு பொருளாகவும் உனக்கு விளையாடுறது ஒரு பொருளாகவும் இங்க இருக்குது.
கண்டிப்பாங்க.
இதுதான் உண்மை. ஆனா எல்லா பொருளுமே மாற்றமாகி போயின்னு தான் இருக்கும். இங்க நம்ம எல்லாரும் நம்ம யாரும் மதவியாசனம் பண்ண மாட்டோம். நானும் இருந்த மாதிரி இல்லை, குழந்தையில இருந்து முதுமை போற வரையும் போய் இல்லாம போயின்னுக்கிறேன். அதே போல ஒரு பொருள் ஒரு ஜட பொருளா இருந்தா அது இருக்கும், கொஞ்ச நாள்ல கலந்து இல்லாம அது போயின்னு இருக்கும்.
நம்மளோட அந்த அறிவு தன்மை கூடும்போது அதோட யதார்த்தத்தை காட்டுதுங்கய்யா.
அப்படியே எல்லாத்தையும் காட்டிடும் அது.
அது இருக்கு, ஆனா இல்ல.
ஆமா, இது கட்டாயம் காட்டி நானே பார்த்துக்கிறேன். இப்ப நீங்களும் அதை பாக்குறேன். இந்த மாதிரி நிறைய பேர் இன்னொரு நபர் கூட என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு பொருளை பார்த்து இல்லாம தெரிஞ்சான்றான்.
ஆமா.
தெரியுமானா தெரியும். இப்ப எதனா எப்படி சயின்ஸ் கண்டுபிடிச்சதுன்னா அவன் ஒரு கருவி வச்சு அவன் கண்டுபிடிச்சாங்க. புரியுதுங்களா? நம்மள விட ஒரு கருவி கிடையாது.
நிச்சயமாங்கய்யா.
நம்மளுக்கு இருக்கிற அந்த ஐம்புலனும் நம்ம கிட்ட இருக்கிற உடலும் இந்த அனைத்துமே சேர்த்ததோட ஒரு சிறு ஃபார்ம் தான் இந்த தேகம். அப்ப இந்த தேகத்துக்குள்ள என்னென்ன அளவுக்கு அறிவு இருக்கும், எந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு ஜூமிங் பவரோ இல்ல இது எப்படி பார்க்கக்கூடிய தகுதி, எல்லா தகுதியும் உடம்புக்குள்ள இருக்குது.
எப்பேற்பட்ட ஆற்றல் இருக்கும்.
அது இருக்குதுன்றத நம்ம ஃபீல் பண்ணோம்னா நம்ம கருணையும் அண்மை செய்யும்போது அதை ஃபீல் பண்ண முடியும். அது 100% உணர முடியும்.
கண்டிப்பா.
இங்க இருக்கிற எல்லா பொருளும் பாருங்க, மாற்றம்ன்றதுக்கு பேர் இல்லாம போறதுதான். உண்மைதானே?
உண்மைதாங்க.
மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்ப மாற்றம்னா ஒரு பொருள் இருக்கிற பொருள் மாறிச்சுன்னா அது இல்லைன்னு அர்த்தம். உண்மைதானே? இப்ப நீ சேரை பாக்குற, இந்த சேர் சூப்பராக இருந்தது, இதே நீ ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா இது சூப்பரா சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
அப்ப அதுல இருந்தது என்ன? இல்ல இல்ல ஒரு விஷயம் நீ சொன்ன அழகுன்னு ஒண்ணு இல்ல, இல்லாம தான்.
நிச்சயமா.